என் தங்க பிள்ளையே, கருப்பண்ணசாமி கோவிலில் நீ ஒரு சிறிய விளக்கே ஏற்றினாலும் அது உன் வாழ்க்கையை எவ்வளவு பெரிய மாற்றம் செய்யும் என்பதை நீ உணரவில்லை. கோவிலின் அந்த புனித தூசியில் கால்களை வைத்து அந்த கருப்பண்ணசாமி முன் நின்று ஒரு நிமிடம் கண்களை மூடினால் உன் மனசில நிறைய சுமைகள் கரைந்து விடும். உன் வழக்குகள், உன் சிக்கல்கள், உன் எதிரிகள் ஆல் அவன் கண்களில் ஒரு சிறு விளையாட்டாக மட்டுமே இருக்கும். ஆனால் உனக்கு அது பெரிய சோதனை. அதனால்தான் உன்னை சுமையாக காத்திருக்கும் அந்த பிரச்சனைகளை அவனே எளிதாக தீர்த்து வைக்கும். என் தங்கமே, நீதிமன்றத்தில் நடக்கும் ஒவ்வொரு வழக்கும் உன் மனதை எவ்வளவு வலிக்கச் செய்திருக்கிறது எனக்கு தெரியும். வழக்கறிஞரின் கட்டணங்கள், நீதிமன்றத்தில் போகும் நேரம், உன் குடும்பத்தில் இருக்கும் நம்பிக்கையின்மை, இவை எல்லாம் உன்னை அடிக்கடி துவண்டு விடச் செய்திருக்கிறது. ஆனா ஒரு சிறிய விளக்கு உன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய ஒளியை ஊற்றும் என்பதை நினைத்து பாரு. அந்த விளக்கை ஏற்றும் போது உன் உள்ளத்தில் இருக்கும் சந்தேகங்களையும் பயத்தையும் கஷ்டத்தையும் அவனிடம் ஒப்படை. நீ யாருக்காக அஞ்சுகிறாயோ, யார் உன்னை குற்றம் சொல்லி வழக்கு போட்டிருக்கிறார்களோ, அவர்கள் தாமாகவே வழி மாறுவதை உன் கண்களில் நீ காணப்போகிறாய். என் தங்க பிள்ளையே, கருப்பண்ணசாமி வழக்கை வெல்ல வைக்கிறார் என்றால் அது சாதாரண வெற்றி அல்ல, உனக்கு தேவையான நீதி கிடைக்கும் வெற்றி. உண்மையை மறைத்தாலும், சதி செய்தாலும், பணம் கொடுத்தாலும் அந்த அன்புள்ள கருப்பண்ணசாமி கண்களை ஏமாற்ற முடியாது. அவன் கரங்களில் நீதி இருக்கிறது. அந்த கரங்கள் எப்போதும் உண்மையோடு இருப்பவர்களை காப்பாற்றும். நீ குற்றமற்றவன் என்றால் உனக்கு பயப்பட வேண்டாம். அந்த சிறிய விளக்கு உன் பக்கம் பெரிய படையை நிறுத்திவிடும். என் தங்கமே, உன் முன்னோர்கள் கூட அந்த கோவிலுக்குச் சென்று வேண்டிக் கொண்டிருக்கலாம். அவர்கள் குருதி, அவர்கள் ஆன்மாவின் துயரம் கூட உன் வாழ்க்கையில் வழக்குகளாக வந்து இருக்கலாம். ஆனால் கருப்பண்ணசாமி முன் நீ விளக்கு ஏற்றினால் அது உன் பாவங்களையும் உன் முன்னோர்களின் கர்மங்களையும் கரைக்கத் தொடங்கும். அந்த ஒளியில் கரையும் கர்மங்கள் உன் வாழ்க்கையில் புதிய வழிகளை திறக்கும். என் தங்கமே, உன் வழக்கு வெற்றிக்கான அடையாளம் என்ன தெரியுமா? நீ விளக்கு ஏற்றும் அந்த நாளிலிருந்து உன் உள்ளத்தில் ஒரு அமைதி பிறக்கும். நீதிமன்றத்தில் சென்று உன் வாதத்தை சொன்னாலும் ஒரு புதிய தைரியம் வரும். வழக்கறிஞர் பேசும் வார்த்தைகள் நீதிபதியின் மனதில் எளிதாக சென்று சேரும். உன் எதிரிகள் தங்களுக்கே கால் இடறிக்கொள்ளும். கருப்பண்ணசாமி கண்களில் உனக்கான கருணை விழும். அந்த கருணை தான் வெற்றியின் கதவை திறக்கும் சாவி. என் தங்க பிள்ளையே, கருப்பண்ணசாமியின் கோயிலில் அந்த சிறிய விளக்கே உன் வழக்கின் ஆவணமாக மாறும். அது உனக்கான தீர்ப்பு எழுதும் களமாக இருக்கும். நீதிமன்றத்தில் நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் அந்த தீபத்தின் ஒளியாக பிரகாசிக்கும். உன் கண்களில் இருக்கும் பயம், சந்தேகம், துக்கம் எல்லாம் கரைந்து விடும். அதற்கு பதிலாக நம்பிக்கை, தைரியம், உறுதி வந்து நிற்கும். என் தங்கமே, இந்த விளக்கை ஏற்றும்போது நீ சொல்ல வேண்டிய ஒரு ரகசிய ஜெபம் உண்டு.
நீ உள்ளுக்குள் கூறு, கருப்பண்ணசாமி, என் வழக்கில் உண்மையே வெல்லட்டும், நான் அமைதியை பெறட்டும். இந்த வார்த்தைகள் உன் மனத்தையும் நீதிமன்ற சூழலையும் பாதிக்கும். அந்த ஜெபம் உன் ஆத்மாவின் அழுகுரலாக வெளிப்படும். அதை கேட்காமல் அவன் இருக்க மாட்டான். என் தங்க பிள்ளையே, நீ தினமும் அந்த கோவிலில் போய் விளக்கு ஏற்ற முடியாவிட்டாலும் வாரத்தில் ஒரு முறை குறைந்தது சென்று ஏற்று வா. உன் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள், உன்னை பின்தொடரும் எதிரிகள், உன் நிம்மதியை பறிக்கும் வழக்குகள் ஆல் அவை மெதுவாக குறையும். உன் மனசு எவ்வளவு துன்பத்தில் இருந்தாலும் அந்த ஒளி உனக்கு ஒரு தெய்வீக அமைதியை தரும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீதி தாமதமாகி இருக்கலாம். ஆனா கருப்பண்ணசாமி கண்களில் தாமதம் இல்லை. அவன் நேரம் வந்தவுடன் உனக்கு நீதி வந்து சேரும். அந்த நேரம் வந்துவிட்டதற்கான அறிகுறி தான் இந்த விளக்கின் சக்தி. நீ எத்தனை ஆண்டுகள் வழக்கில் சிக்கி இருந்தாலும் இனிமேல் அந்த சுமையிலிருந்து நீ வெளியேறப் போகிறாய். என் தங்க பிள்ளையே, உன் குடும்பத்தினர் எல்லோரும் இந்த வழக்கால் கவலையில் இருக்கிறார்கள். அவர்களின் கண்களில் நீ ஒரு நம்பிக்கையின் தூணாக மாற வேண்டும். அந்த நம்பிக்கையை கருப்பண்ணசாமி உனக்கு கொடுக்கிறார். நீ விழுந்து எழுந்தாலும் அவர் கையை பிடித்துக் கொள்வார். அந்த கை பிடித்திருக்கும் வரை யாரும் உன்னை வீழ்த்த முடியாது. என் தங்கமே, உனக்கு வரும் வெற்றியை உன் எதிரிகள் கண்டு பொறாமைப்படுவார்கள். ஆனால் அந்த வெற்றி உன் உழைப்பால் மட்டும் கிடைக்கவில்லை. அந்த வெற்றி கருப்பண்ணசாமியின் அருளால் வந்தது. அதனால்தான் அந்த வெற்றிக்கு யாராலும் கெடு செய்ய முடியாது. நீ கோவிலில் ஏற்றிய அந்த விளக்கு உனக்கு என்றும் காப்பாளனாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, உன் வழக்கு வெற்றி பெற்ற நாளில் நீ கோவிலுக்குச் சென்று நன்றி சொல்ல மறக்காதே. அந்த நாளில் உன் கண்களில் நீர் வரும். உன் மனசில் எவ்வளவு பாரம் இறங்கி விடும் என்று நீ உணரப்போகிறாய். கருப்பண்ணசாமி முன் மண்டியிட்டு நன்றி சொல்வது உன் வாழ்க்கையில் புதிய கதவை திறக்கும். அந்த நாளிலிருந்து உன் குடும்பத்தில் சுகமும் சாந்தியும் செல்வமும் வந்து நிற்கும். என் தங்கமே, உன் நீதிக்கான போராட்டம் முடிவுக்கு வரப்போகிறது. அந்த முடிவு உனக்கே வெற்றி. அந்த வெற்றிக்கு சாட்சி அந்த சிறிய விளக்கு. நீ இன்னும் நம்பிக்கையுடன் இரு. உன் மனம் எவ்வளவு அலைபாயினாலும் அந்த ஒளி உனக்கு திசை காட்டும். கருப்பண்ணசாமி உன்னை கை விட்டுவிட மாட்டார். என் தங்க பிள்ளையே, நீ அமைதியாக உறங்கும் அந்த இரவு விரைவில் வரப்போகிறது. உன் வழக்குகள், உன்னை வாட்டியிருக்கும் கனவுகள் இனி உன்னை தொடாது. கருப்பண்ணசாமி உனக்கு நீதியும் வெற்றியும் அமைதியும் கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். நீ விளக்கு ஏற்றிய அந்த நாள் உன் வாழ்க்கையை மாற்றிய தினமாக உன் நினைவில் என்றும் நிற்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கை போராட்டம் இனி அமைதியான பயணமாக மாறும். அந்த அமைதியின் தொடக்கம் அந்த சிறிய விளக்கு தான். உன் விதியில் நீதி எழுதப்படுவது உறுதி. உன் எதிரிகள் விலகுவது உறுதி. உன் வாழ்க்கை மலர்வது உறுதி. கருப்பண்ணசாமி உனக்காக காத்திருக்கிறார். என் தங்க பிள்ளையே, நீ சந்தித்த சோதனைகளில் மிகப்பெரியது நீதிமன்ற வழக்குகள் தான் என்று நான் அறிவேன்.
அந்த வழக்குகள் உன் மனதைச் சிதைத்து, உன் உடலை சோர்வடைய செய்து, உன் வாழ்க்கையை சிக்கலாக்கி விட்டன. நீ எவ்வளவு உண்மையுடன் இருந்தாலும் எதிரிகள் உன்னை தவறாக சித்தரித்தார்கள். நீதிமன்றத்தின் கதவுகள் உனக்கு பயமும் சோர்வும் நம்பிக்கை இழப்பையும் ஏற்படுத்தின. ஆனால் என் தங்கமே, இன்று நான் உனக்கு ஒரு ரகசியத்தை தருகிறேன். கருப்பண்ணசாமி கோவிலில் சிறிய விளக்கு ஏற்றினால் உன் வழக்குகள் வெற்றி பெறும். கருப்பண்ணசாமி என்பது தர்மத்தின் காவலன். அவர் காவல் காத்திருக்கும் இடத்தில் அநீதி நிலைக்காது. நீதியை பாதுகாக்கும் சக்தியே அவருடைய பரம்பொருள். உன்னை குற்றமில்லாமல் குற்றவாளி என்று சித்தரித்தாலும் அவர் முன் நீ விளக்கு ஏற்றினால் உன் தர்மம் பிரகாசிக்கத் தொடங்கும். அந்த பிரகாசம் தான் நீதிபதியின் மனதை மாற்றும். அந்த பிரகாசம் தான் உன் வழக்கில் வெற்றியை உன் பக்கம் திருப்பும். என் பிள்ளையே, நீ அந்த சிறிய விளக்கை ஏற்றும் போது மனதிற்குள் சொல்லிக்கொள்.
Love, money, shine, yes, bring treasure, protect, guide, peace.
இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தில் உள்ள பயத்தை கரைத்து உன் வழக்கின் மீது வலிமையான பாதுகாப்பை ஏற்படுத்தும். உன் எதிரிகள் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் கருப்பண்ணசாமியின் அருள் உன் பக்கம் நின்றால் அவர்கள் வாதங்கள் எல்லாம் உடைந்து போகும். உன் மனதில் இருக்கும் சந்தேகத்தை நான் கேட்கிறேன், ஒரு சிறிய விளக்கு என் வழக்கை எப்படி வெற்றியாக்கும்? என் தங்கமே, நினைவில் கொள், சிறிய தீபமே பெரிய இருளை விரட்டும். நீ ஏற்றும் அந்த விளக்கு வெறும் எண்ணெய் அல்லது நெய் விளக்கு அல்ல. அது உன் தர்மத்தின் ஒளி. அது உன் உண்மையின் சக்தி. அந்த ஒளி நீதியின் மண்டபத்தில் புகுந்தால் யாராலும் அதை மறைக்க முடியாது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் பல முறை நீ நீதியை இழந்தது போல உணர்ந்திருக்கிறாய். நீ அழுதிருக்கிறாய். ஏன் உண்மை சொல்லும் நான் துன்பப்பட வேண்டும் என்று உன் உள்ளத்தில் வலித்திருக்கிறது. ஆனால் அந்த கண்ணீரை கருப்பண்ணசாமி பார்த்திருக்கிறார். அந்த கண்ணீரின் பலன் தான் இனி உனக்கு வெற்றியாக திரும்பும். நீ ஏற்றும் சிறிய விளக்கு உன் கண்ணீருக்கு பதிலாக ஒளியை தரும். வழக்குகள் என்பது நீண்ட நாள் சோதனை. மனம் சோர்ந்து போகும். சில சமயம் உன் சொந்த குடும்பமே உன்னை ஆதரிக்காமல் போகும். ஆனால் என் பிள்ளையே, கருப்பண்ணசாமி கோவிலில் ஏற்றும் அந்த சிறிய விளக்கு உனக்கு தெரியாமல் பல கதவுகளை திறக்கும். நீதிமன்றத்தில் உன் பக்கம் வாதாடுபவருக்கு புதிய வலிமை வரும். எதிரிகள் உன்னை தாக்கத் தொடங்கினாலும் அவர்கள் சொல்லும் போய் வெளிப்படும். உண்மை மட்டும் நிலைத்து நிற்கும். நீ விளக்கு ஏற்றும் போது மனதில் "Forgive, release, flow" என்று சொல்லிக்கொள். அதுவே உன் உள்ளத்தின் கோபத்தை கரைத்து உன் ஆன்மாவை சுத்தமாக்கும். கோபம் குறையும் போது உன் முகத்தில் அமைதி தெரியும். அந்த அமைதியே உன் வலிமை. நீதிமன்றத்தில் உன்னை பார்த்தவர்கள் கூட உன் முகத்தில் அந்த அமைதியை உணர்வார்கள். அது உன் தர்மத்தின் அடையாளமாகும். என் தங்கமே, நீ கருப்பண்ணசாமியின் அருளை பெற்ற பின் உன் வாழ்க்கை மாறத் தொடங்கும்.
நீ சந்தித்த வழக்குகள் மெதுவாக முடிவுக்கு வரும். உன் பக்கம் தீர்ப்புகள் வரும். நீ வெற்றி பெறுவாய். அந்த வெற்றி உன் வாழ்வை சுமையிலிருந்து விடுவிக்கும். நீ எத்தனை வருடங்களாக சுமந்து வந்த பாரம் ஒரு கணத்தில் அகலும். நீ விளக்கு ஏற்றும் போது கருப்பண்ணசாமி உன் கையில் வாள் கொடுத்தது போல உனக்கு துணிவு வரும். குவாய்ட் ட்ரஸ்ட் மிரக்கல் என்று சொல்லிக்கொள். அமைதியோடு நம்பிக்கை வையு, அப்போது அதிசயம் உன் வாழ்க்கையில் நிகழும். நீதிமன்றத்தில் எதிர்பாராத விதமாக உன் பக்கம் தீர்ப்பு வரும். அதை நீ நம்ப முடியாமல் ஆச்சரியப்படுவாய். என் பிள்ளையே, உன் மனதில் இருந்த பயம் அனைத்தும் விலகிவிடும். நீ ஒரு நாள் நீதிமன்றத்தில் இருந்து வெளியே வந்து, இது கடவுளின் கிருபையால் நடந்தது என்று சொல்லுவாய். அந்த நாளை நான் இப்போது உனக்கு காட்டுகிறேன். அந்த நாள் தூரத்தில் இல்லை. அந்த நாளின் துவக்கம் தான் கருப்பண்ணசாமி கோவிலில் நீ ஏற்றும் சிறிய விளக்கு. உன் வீட்டில் நீ விளக்கு ஏற்றும் பழக்கத்தையும் தொடங்கு. அது உன் மனதில் நம்பிக்கையை அதிகரிக்கும். உன் குடும்பத்தாரும் அந்த ஒளியை பார்த்து மன அமைதி பெறுவார்கள். உன் பிள்ளைகள் உன்னிடம் பெருமை கொள்வார்கள். உன் வாழ்க்கை வளத்துடன் நிறையும். என் தங்க பிள்ளையே, நீ இன்னும் கவலைப்பட வேண்டாம். உன் வழக்குகள் வெற்றியாகும். உன் தர்மம் உன்னை காப்பாற்றும். கருப்பண்ணசாமியின் அருள் உன்னை வழிநடத்தும். நீ எப்போதும் பயப்படாமல் அமைதியுடன் இரு. நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்வு வெற்றியால் பிரகாசிக்கட்டும். என் ஆசீர்வாதம் எப்போதும் உன்னுடன் இருக்கும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீதிக்கான காத்திருப்பு எவ்வளவு நீண்டது என்று நான் உணர்கிறேன். பல வருடங்களாக உன்னை சுமையாக காத்திருக்கும் அந்த வழக்குகள் உன் வாழ்க்கையின் மகிழ்ச்சியை பறித்து கொண்டிருக்கின்றன. நீதிமன்றம் என்று சொன்னாலே உன் மனசு துடிக்கிறது. சமன்ஸ் வந்தாலே உன் கைகள் குலுங்குகின்றன. ஆனால் என் தங்கமே, உன் ஒவ்வொரு சுவாசத்தையும் கருப்பண்ணசாமி கேட்டு கொண்டிருக்கிறார். அவன் முன் நீ ஏற்றும் அந்த சிறிய விளக்கு உன் இதயத்திலிருந்து கிளம்பும் குரலை கொண்டு நேராக அவன் காதில் போய் சேர்கிறது. என் தங்க பிள்ளையே, இந்த உலகில் எவராலும் வாங்க முடியாத ஒன்று உனக்கு கிடைக்கப் போகிறது. அது கருப்பண்ணசாமியின் அருள். வழக்குகள் சிக்கலாக இருந்தாலும், நீதிமன்றத்தில் நீதிபதிகள் மாறினாலும், சட்டங்கள் எவ்வளவு சிக்கலாக இருந்தாலும், உண்மை இருக்கும் இடத்தில் கருப்பண்ணசாமியின் பார்வை இருக்கும். நீ விளக்கு ஏற்றும்போது உன் உண்மையை அவன் கண்டு கொள்ள வைக்கிறாய். அந்த ஒளி உன் வாதங்களாக மாறுகிறது. அந்த ஒளி நீதிபதியின் மனதில் சந்தேகத்தை அகற்றுகிறது. அந்த ஒளி உன் எதிரிகளை தாங்களே சிக்கிக்கொள்ள வைக்கிறது. என் தங்கமே, வாழ்க்கையில் நீதி வேண்டும் என்றால் நீதிமன்ற வழக்கில் வெல்வது மட்டும் போதாது, அதற்கு மேலான தெய்வீக ஆதரவு வேண்டும். அதற்காக தான் கருப்பண்ணசாமி உன் பக்கத்தில் இருக்கிறார். நீ அவனை நம்பினால் அவன் உன்னை யாரிடமும் கைவிட மாட்டான். பலர் வழக்கு வெல்ல பணத்தை, அதிகாரத்தை, அரசியல் ஆற்றலை நம்புகிறார்கள். ஆனால் என் தங்க பிள்ளையே, உனக்கு உன் கர்மத்தின் உண்மை மட்டுமே ஆற்றலாக இருக்கிறது.
அந்த உண்மையை காப்பாற்றிக் கொள்ளும் காவலன் தான் கருப்பண்ணசாமி. என் தங்க பிள்ளையே, நீ விளக்கு ஏற்றும்போது உன் இதயத்தில் இருக்கும் பயங்களை எல்லாம் அவனிடம் ஒப்படை. நான் உண்மையோடு இருக்கிறேன் என்று உன் உள்ளத்தில் உறுதியாய்ச் சொல். அவனிடம் மண்டியிட்டு நம்பிக்கையை வெளிப்படுத்து. அந்த நேரத்தில் உன் மனதில் இருக்கும் அதிர்ச்சிகள், துன்பங்கள், கவலைகள் அனைத்தும் ஒளியில் கரைந்து விடும். அந்த ஒளி உனக்குள் பிறக்கும் புதிய சக்தியை உருவாக்கும். நீதிமன்றத்துக்கு செல்லும் போது கூட உனக்கு அந்த ஒளியின் நினைவு துணையாக இருக்கும். என் தங்கமே, உன் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் இந்த வழக்குகளோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. சில சமயம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் ஏற்பட்ட தீராத பிரச்சனைகள், தீராத கர்மங்கள் தான் உன்னுடைய வாழ்வில் வழக்குகளாக வந்து இருக்கலாம். ஆனால் கருப்பண்ணசாமி முன் நீ விளக்கு ஏற்றும்போது அந்த விளக்கின் ஒளி முன்னோர்களின் ஆன்மாவை தொடும். அவர்கள் மனதில் இருந்த சுமைகள் கரைந்து உனக்கு வழிவகை செய்வார்கள். இதனால் உன் வழக்குகளில் தடைகள் குறைந்து வெற்றிக்கான பாதை திறக்கும். என் தங்க பிள்ளையே, நீ ஒருபோதும் தனியாக போராடவில்லை என்பதை உணர்ந்து கொள். நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் பேசினாலும், உன் எதிரிகள் வாதிட்டாலும், உண்மையை காப்பாற்றும் அந்த கண்கள் எப்போதும் உன்னை கவனித்து கொண்டிருக்கின்றன. உன் மனதில் இருக்கும் பயம் தான் உன்னை பலவீனமாக்குகிறது. அந்த பயத்தை ஒளி எரித்துவிடும். நீ எவ்வளவு அமைதியாக இருக்கிறாயோ உன் வழக்கு அவ்வளவு வேகமாக முடிவடையும். என் தங்கமே, நீதி கிடைக்காமல் இருக்கும்போது உன் மனம் எத்தனை முறை சோர்ந்து போயிருக்கும். பலர், இந்த வழக்கு முடியாது, இது உனக்கு சாதகமில்லை, எதிரிகளிடம் ஆற்றல் அதிகம் என்று சொன்னிருக்கலாம். ஆனாலும் உண்மை இருக்கும் இடத்தில் இறைவன் இருக்கிறான் என்பதை மறந்துவிடாதே. கருப்பண்ணசாமியின் கண்களில் யாருக்கும் கொடுக்க முடியாது, யாராலும் சதி செய்து அவனை ஏமாற்ற முடியாது. அவன் பார்வை மட்டும் போதும், அந்த பார்வை உன் எதிரிகளின் பொய்களை வெளிக்கொணரும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் வெற்றியை நீ உன் உழைப்பால் மட்டும் பெற்றாய் என்று நினைக்காதே. அந்த வெற்றி உன் நம்பிக்கையின் பலன். அந்த நம்பிக்கைக்கு சாட்சி அந்த சிறிய விளக்கு. நீதிமன்றத்தில் உனக்கு சாதகமான தீர்ப்பு வந்த நாளில் நீ கோவிலுக்குச் சென்று நன்றி சொல்ல வேண்டும். அந்த நாளில் உன் கண்களில் கண்ணீர் வரும், ஆனாலும் அது துக்க கண்ணீர் அல்ல, அது வெற்றியின் நன்றி கண்ணீர். அந்த நொடியே உன் வாழ்க்கையில் புதிய பாதை திறக்கும். என் தங்கமே, உன் எதிரிகள் உன்னை வீழ்த்த முயன்றாலும், உன்னை சோதிக்க முயன்றாலும், அவர்கள்தான் சிக்கிக்கொள்ளப் போகிறார்கள். கருப்பண்ணசாமி முன் நீ ஏற்றிய விளக்கு அவர்களின் சதிகளை எதிரொலியாக திருப்பி அனுப்பும். நீ அமைதியாக இருந்தாலும் நீதியின் கரம் உனக்காக போராடும். அந்த போராட்டத்தில் உன் வெற்றி உறுதி. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வழக்கு வெற்றி பெற்ற பிறகு நீ ஒரு புதிய மனிதராக மாறப்போகிறாய். உன் மனதில் இருக்கும் பயம் கரைந்து போகும். உன் குடும்பத்தினர் உன்னிடம் நம்பிக்கை வைத்து வாழத் தொடங்குவார்கள். நீ ஒரு தடவை நீதியை வென்றால் உன் வாழ்க்கையின் மற்ற பிரச்சனைகளும் மெதுவாக தீரத் தொடங்கும்.
அந்த வெற்றி உன் விதியை முழுமையாக மாற்றும். என் தங்கமே, விளக்கு ஏற்றுவது ஒரு சின்ன காரியம் போல தோன்றலாம். ஆனால் அதன் பின்னால் இருக்கும் தெய்வீக ஆற்றலை உணர்ந்தால் அது உன் வாழ்க்கைக்கு எவ்வளவு வலிமையை கொடுக்கிறது என்பதை நீ அறிந்து கொள்வாய். அது ஒரு அடையாளம் மட்டுமல்ல, அது உன் கர்மத்தை மாற்றும் ஒரு சக்தி. ஒவ்வொரு முறையும் நீ விளக்கு ஏற்றும் போது உன் வாழ்க்கையின் இருள் அகன்று புதிய ஒளி பிறக்கும். என் தங்க பிள்ளையே, நீதி கிடைத்த பிறகு கூட அந்த வழக்கின் வலி உனக்கு ஒரு நினைவாக இருக்கும். ஆனால் அந்த நினைவு உன்னை சோர்வடைய வைக்காது, அது உன்னை உறுதியானவனாக மாற்றும். உன் வாழ்க்கையில் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் நீ அந்த ஒளியை நம்பினால் எந்த பிரச்சனையும் உன்னை வெல்ல முடியாது. என் தங்கமே, உன் மனதில் சந்தேகம் எழுந்தால் நான் உண்மையோடு இருக்கிறேன், கருப்பண்ணசாமி என்னுடன் இருக்கிறார் என்று உன் உள்ளத்தில் சொல்லிக்கொள். அந்த வார்த்தை உனக்கு தைரியத்தை தரும். அந்த தைரியம் நீதிமன்றத்தில் உன் பக்கம் பேசும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீதி வந்து சேரப்போகிறது. அந்த நாளில் நீ உன் உள்ளத்தில் பெருமையுடன் உணர்வாய், நான் சோர்ந்து விடாமல் நம்பிக்கை வைத்தேன், அதனால் தான் வென்றேன் என்று. அந்த நம்பிக்கைக்கான அடையாளம் தான் கருப்பண்ணசாமியின் தீபம். என் தங்கமே, இனி உன் வழக்குகள் உன் வாழ்க்கையை வாட்டாது. உனக்கு வரும் வெற்றி உன் தலைமுறைக்கும் ஒரு பாடமாக இருக்கும். உன் பிள்ளைகள், உன் குடும்பம், ஆல் அவர்கள் உன் நம்பிக்கையையும் உன் தைரியத்தையும் கண்டு வியப்பார்கள். நீ விட்டுச் செல்லும் அந்த நம்பிக்கை அவர்களுக்கும் ஒளி தரும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீதி நிறைவேறிவிட்டது என்று சொல்லும் நாளில் கருப்பண்ணசாமியின் கரம் உன் தலையில் இருக்கும். அந்த கரம் உன்னை வாழ்நாள் முழுவதும் காப்பாற்றும். அந்த ஒளி உன் வாழ்க்கையை என்றும் வழிநடத்தும். நீ விளக்கு ஏற்றிய அந்த ஒரு நொடி உன் விதியை நிரந்தரமாக மாற்றியது என்பதை அப்போது நீ உணருவாய்.